பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். தங்கமயிலுக்கு உதவி செய்யணும்னு போயிட்டு தங்கமயிலோட அப்பா சக்திவேல் கிட்டேயும் முத்துவேல் கிட்டேயும் வசமாக மாட்டிக்கும் போது தங்கமயிலோட அப்பா என்ன செய்யனே தெரியாமல் ரொம்பவே அழுக ஆரம்பிக்கிறாரு. உடனே முத்துவேலும், யாரு அந்த பாண்டியன் தான் எங்கள் வீட்டில் வந்து பொருளெல்லாம் எடுத்துகிட்டு வர சொல்லி உன்னை அனுப்பி வச்சானா, நீ அந்த பாண்டியனோட சம்மந்தி தானே, அப்படி இருக்கும்போது எங்கள் வீட்டு பக்கம் எதுக்கு வந்த, உண்மையை சொல்லலைன்னா உன்னையும் சும்மா விட மாட்டேன், உன் சம்மந்தி பாண்டியனையும் சும்மா விட போகிறதே கிடையாது, என் வீட்டு பக்கம் வந்த நீ கண்டிப்பாக பாண்டியன் சொல்லி தானே என் வீட்டில் உள்ள பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்காக இப்படி யாருக்குமே தெரியாமல் மறைஞ்சு மறைஞ்சு வந்து நின்றுருக்க, உன்னை மட்டும் நாங்கள் கண்டுபிடிக்கலனா நீ என்ன வேணாலும் செஞ்சிருப்ப போலயே அப்படின்ற மாதிரி ரொம்ப கோவத்தில் கேட்கும்போது தங்கமயிலோட அப்பா அழுதுகிட்டே, நான் பாண்டியனோட சம்மந்தி தான், ஆனால் உங்கள் வீட்டில் எந்த பொருளையும் எடுக்கிறதுக்காக வரல, என் பொண்ணை பார்க்கறதுக்காக தான் வந்தேன், ஆனால் மாறி மறந்து போய் இந்த பக்கம் வந்துட்டேன், என்னை மன்னிச்சு விட்டுருங்க, இதை பெரிய பிரச்சனையாக்காதீங்க, நான் இப்படி இங்கே வந்து உங்ககிட்ட மாட்டிக்கிட்டதெல்லாம் என் சம்மந்தி குடும்பத்துக்கு தெரிஞ்சால் ரொம்பவே அவமானமாயிரும், என்னை ரொம்ப அசிங்கப்படுத்திடுவாங்க, என் பொண்ணோட வாழ்க்கையை கொஞ்சம் யோசிச்சு பார்த்து என்னை விட்டுருங்க, இனி இந்த பக்கம் நான் வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது உடனே சக்திவேல் சிரிச்சுக்கிட்டே, பார்த்தீங்களான்னு பாண்டியனை காப்பாத்துறதுக்காக பாண்டியனோட சம்மந்தி எப்படியெல்லாம் நடிக்கிறாருன்னுட்டு, இதை அப்படியே இந்த பிரச்சனையை விடக்கூடாதுன்னு பாண்டியனை அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லார் முன்னாடியும் கூப்பிட்டு வச்சு அவனோட சம்மந்தியவும் பாண்டியனையும் அவமானப்படுத்தியே ஆகணும், அப்படி செஞ்சாதான் இந்த மாதிரி வேற ஒரு நாள் இவங்க செய்யாமல் இருப்பாங்க, நம்மளை பார்த்தாலே இவங்களுக்கு பயம் வரணும்னு அப்படின்னு சக்திவேல் சொன்னதை கேட்டு இங்கே முத்துவேலும் சரி அப்படின்னு சொல்லிடுறாரு. இன்னொரு பக்கம் தங்கமயிலுக்கு என்ன செய்யனே தெரியாமல் ரொம்பவே குழப்பத்தில் அழுதுகிட்டே இருக்காங்க. அப்பாவுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, அப்பாவை எல்லாருமே தேட ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு உதவி செய்ய வந்த அப்பா இங்கே நல்ல வேலை வசமாக மாட்டாமல் எங்கேயோ போயிட்டாரு. ஆனால் இவங்க கண்ணிலலாம் அப்பா பட்டிருந்தா என் நிலமை என்ன ஆயிருக்கும், அது மட்டும் இல்லாமல் அப்பாவை சும்மா விட்டுருக்கவே மாட்டாங்களே, இப்போ என்ன நடக்குது ஒன்றும் புரியல, அப்பா நம்ம வீட்டுக்கு போயிட்டாரா இல்லை யார்கிட்டையும் மாட்டிக்கிட்டாரான்னு தெரியலையே அப்படின்னு ரொம்ப குழப்பத்தில் அழ ஆரம்பிக்கிறாங்க தங்கமயில். இங்கே பாக்கியம் என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு தெரியாமல் தங்கமயிலோட அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் சக்திவேல்கிட்டையும் முத்துவேல்கிட்டையும் வசமாக மாட்டிக்கிட்ட தங்கமயிலோட அப்பா ஃபோனை எடுக்காமல் இருந்த உடனே பதட்டத்தில் மயிலுக்கு ஃபோன் பண்ணுறாங்க பாக்கியம். உடனே மயிலும் ஃபோனை எடுத்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அம்மா என்னம்மா ஆச்சு, அப்பா வந்துட்டாராமான்னு கேட்க, என்ன மயில் இப்படி கேட்குற, உன் வீட்டுக்கு தானே உங்கள் அப்பா வரேன்னு சொன்னார், ஆனால் எல்லாருக்கும் உங்கள் அப்பா வந்து தெரிஞ்சு போச்சா, உங்கள் அப்பா மாட்டிக்கிட்டாராடி, இன்னும் வீட்டுக்கு வரலையே அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. உடனே தங்கமயில் அழுதுகிட்டே நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அப்பாவை வீட்டில் ஏதோ பொருள் எடுத்துகிட்டு போகிறதுக்காக தான் வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி நினச்சி எல்லாருமே தேட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பா இப்போ எங்கே இருக்காருன்னு தெரியல, வீட்டுக்கும் வரலன்னு சொல்கிறீங்களேம்மா, எனக்கு உதவி செய்ய போய் அப்பா இப்படி வசமாக மாட்டிக்கிட்டா கண்டிப்பாக என்னை பற்றின எல்லா உண்மையும் வெளியில் வந்துருமா, நம்ம குடும்பமே அவமானப்பட்டு நிற்க வேண்டியதாக போயிருமா, பாண்டியன் மாமா சும்மா விட மாட்டாங்க தெரியுமா அப்படின்ற மாதிரி இங்கே அழுதுகிட்டே பேசிகிட்டு இருக்கும்போது உடனே பாக்கியம் சொல்கிறாங்க, விடிஞ்ச உடனே நான் உன் வீட்டுக்கு வரேன், உங்கள் அப்பா வந்துட்டாருன்னா பிரச்சனை இல்லை, இல்லைன்னு வையி எதையாவது சொல்லி சமாளிக்கிறதுக்கு, பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு கண்டிப்பாக நான் உன்னை பார்க்க வீட்டுக்கு வரேன். இப்போ நீ இப்படி அழுதுகிட்டே இருக்காத, என்ன நடந்தாலும் சமாளித்து தான் ஆகணும். பொய்க்கு மேலே பொய் சொல்லி வச்சுருக்கோம், அதனால் நீ கஷ்டப்படாத தங்கமயில், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். ஆனால் உங்கள் அப்பா கிட்ட இதுக்கு தான் சொன்னேன், இந்த மாதிரி திட்டம் போடும்போதே இப்படிலாம் செய்ய வேண்டாம், உங்கள் அப்பாவுக்கு சரியாக எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு தெரியாது, அதனால் இந்த மாதிரி விஷயத்தில் தலையிடவே வேண்டான்னு முன்கூட்டியே சொன்னேன். உங்கள் அப்பா மேலே எனக்கு அப்போவே நம்பிக்கை இல்லை, பாத்தியா இப்போ என்னாச்சோ தெரியலையே அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே சக்திவேல், முத்துவேல், குமாருன்னு 3 பேருமே தங்கமயிலோட அப்பாவை அங்கே பாண்டியனோட வீட்டு வாசல் வரைக்கும் கூட்டிகிட்டு வந்துட்டு, பாண்டியா வெளியில வாயா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இங்கே பாண்டியனும் பழனியும் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. அந்த சமயம் தங்கமயில் முழிச்சிட்டு இருந்ததுனால யாரோ வாசல்ல நின்று சத்தமாக பாண்டியன் மாமாவை கூப்பிடுறாங்களே அப்படின்ற மாதிரி வெளியில வந்து பார்க்கும்போது, பாண்டியா வெளியில வரியா இல்லையா அப்படின்னு சக்திவேல் ரொம்ப கோவமா பேசுறாங்க. வீட்டில் ஒவ்வொருத்தரும் வெளியில வந்து நின்று பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே இங்கே சரவணன், செந்தில், கோமதி, ராஜின்னுட்டு எல்லாருமே வந்து பாண்டியன் கிட்ட சொல்கிறாங்க, எங்கள் அண்ணன் சத்தம் கேட்குதுங்க, என்ன பிரச்சனைன்னு தெரியல, ஒருவேளை நம்ம வீட்டுக்கு வந்தவன் எங்கள் அண்ணன் வீட்டுக்கும் போயிருப்பானோங்க, கொஞ்சம் வெளியில் வாங்குங்க அப்படின்னு சொல்லி பாண்டியன், பழனின்னு எல்லாருமே வாசலில் வந்து பார்க்க தங்கமயிலோட அப்பாவை பிடிச்சு வச்சிருக்காங்க இங்கே செந்திலும் இங்கே வந்து சக்திவேலும் முத்துவேலும். இவங்களை பார்த்த உடனே பாண்டியனுக்கு அவ்வளோ கோவம் வருது. உடனே கோமதி கிட்ட சொல்கிறாங்க, என்ன கோமதி இதெல்லாம், உன் அண்ணன்களுக்கு வேற வேலையே இல்லையா, எப்போ பார்த்தாலும் பிரச்சனை செய்ய ஒரு நேரமே இல்லாமல் இப்போ வந்து நிற்கிறாங்க பாரு. அது மட்டும் இல்லை, நாம் ரெஸ்ட் எடுக்கிறது கூட இவங்களுக்கு பிடிக்காது போல. முதல்ல உன் அண்ணன்களையும் அந்த குமாரையும் இங்கேருந்து போக சொல்லு கோமதி, நான் போய் ரெஸ்ட் எடுக்கணும், நாளைக்கு கடைக்கு போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. அதுக்கு உடனே சக்திவேல் சிரிச்சுக்கிட்டு, என்னவோ உன் பையன் சரவணனுக்கு ரொம்ப ஆடம்பரமாக சொந்தக்காரங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு கல்யாணம் பண்ணியே உன் சம்மந்தி குடும்பத்தை பற்றி விசாரிச்சிங்களா இல்லையா? இல்லை உன் சம்மந்தியை என் வீட்டுக்கு அனுப்பி பொருளெல்லாம் எடுத்துகிட்டு வர சொன்னதே நீ தான், உன் மேலே எனக்கு சந்தேகமாக இருக்குது, அதனால தான் உன் சம்மந்தியை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கோம் பாரு அப்படின்னு சொல்ல, தங்கமயிலோட அப்பா மெதுவாக இங்கே பாண்டியனை பார்த்து மன்னிச்சிருங்க சம்மந்தி அப்படின்னு அழுக ஆரம்பிக்கிறாரு. இங்கே உடனே தங்கமயிலோட அப்பாவை பார்த்த உடனே ஒரு பக்கம் தங்கமயிலுக்கு ஒன்றுமே பேச முடியல, பேரதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே பழனியும், மச்சான் மச்சான் நம்ம வீட்டுக்கு யாரோ வந்ததா நான் சொன்னேன்ல மச்சான், இவர் தான் மச்சான். அப்போ தங்கமயிலோட அப்பா தான் யாருக்கும் தெரியாமல் நம்ம வீட்டுக்கு வந்ததா, இவரை தான் நான் பார்த்தேன், இவரை தான் பிடிக்கணும்னு நினச்சேன், அதுக்குள்ளே வெளியில் ஓடிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் அண்ணன் வீட்டுக்கும் போயிருக்காரு போலயே, ஏமா தங்கமயில் கதவை அப்போ நீ தான் திறந்து விட்டியாமா அப்படின்னு பழனி கேள்வி கேட்குறாரு. உடனே சரவணனும், என்ன தங்கமயில் இதெல்லாம், உங்கள் அப்பா எதுக்கு இப்படி தேவையில்லாத வேலையை செஞ்சு வச்சிருக்காரு, உங்கள் அப்பாவால் பாரு யார் முகத்தில் முழிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அவங்களாம் வந்து எங்கள் அப்பாவை கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க, என்ன மாமா இதெல்லாம், எதுக்காக நீங்கள் இங்கே வந்தீங்க, அப்படி நீங்கள் வரதா இருந்தால் முன்கூட்டியே வர வேண்டிதானே, அது எதுக்கு யாரும் இல்லாதப்ப நீங்கள் வீட்டுக்கு வரணும், ரொம்ப சந்தேகமாகவே இருக்குது அப்படின்னு சரவணன் தங்கமயில பார்த்து முறைச்சிக்கிட்டே கேள்வி கேட்க, உடனே இங்கே வந்து ராஜி சொல்கிறாங்க, அக்கா இங்கே என்னக்கா நடக்குது, உங்கள் அப்பா எதுக்கு யாருக்கும் தெரியாமல் வரணும், ஏற்கனவே கதவை வந்து பாண்டியன் மாமா மூடி வச்சதா சொன்னாங்க. ஆனால் இடையில போய் அப்போ நீங்கள் தான் திறந்து விட்டீங்களா? உங்கள் அப்பாவை நம்ம வீட்டுக்கு வர வைக்கிறதுக்கு நீங்கள் ஏன்க்கா இப்படியெல்லாம் செஞ்சிட்ருக்கீங்க? ஏதோ ஒரு பெரிய உண்மையை மறைக்கிறீங்கன்னு மட்டும் நல்லாவே தெரியுது அப்படின்னு சொல்ல, அதுக்கு பாண்டியனும், ஏன்பா தங்கமயிலு இப்படியாப்பா அவமானப்படுத்துவ? உங்கள் அப்பா எதுக்காக இப்படியெல்லாம் செஞ்சாரு? எதுக்கு இந்நேரம் வந்து இப்படி வசமாக மாட்டிக்கணும், அவமானப்படுத்தணும் எங்களையும் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன சம்மந்தி இதெல்லாம்? நீங்களாவது இப்போ உண்மையை சொல்கிறீங்களா, இல்லை நானே உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டுமா அப்படின்ற மாதிரி பாண்டியன் ரொம்பவே கோவமாக கேட்க, அதுக்கு உடனே இங்கே முத்துவேல் சொல்கிறாரு, பாண்டியா நீ நடிக்காத பாண்டியா, நீ தானே உன் சம்மந்தியை என் வீட்டுக்கு அனுப்பி விட்டு பொருளெல்லாம் எடுத்துகிட்டு வர சொல்லியிருப்ப. நீ இங்கே பணத்துக்காகவும் சொத்துக்காகவும் ஆசைப்பட்டு இருக்கிறவன் தானே, அதனால தான் உன் மருமக எல்லாரையும் வேலைக்கு அனுப்பணும்னு நினைக்கிற, அதனால தான் உன் பசங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி பணக்கார பொண்ணுங்களா பார்த்து கல்யாணம் பண்ணி வர வைக்கிற. ஆனால் உன் சம்மந்தி இப்படி வந்து எங்ககிட்ட வசமாக மாட்டுவார்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்ற மாதிரி பாண்டியன் குடும்பத்தையே ரொம்ப அவமானப்படுத்தி பேசிகிட்டு இருக்காரு முத்துவேல். அதுக்குடனே சரவணனும் இங்கே செந்திலும் ரொம்ப கோவமாக முத்துவேலை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. யாரோ செஞ்ச தப்புக்கு எல்லா பிரச்சனைக்கும் காரணம் என் குடும்பத்தில் உள்ளவங்க தான்னு முதல்ல பேசுறதை விடுங்க. இவர் எதுக்காக வந்தாருன்னு எங்களுக்கே ஒன்றும் புரியாம தான் இருக்குது. ஏமா தங்கமயிலு, இப்படி ஒரு அவமானம் எங்களுக்கெல்லாம் தேவையாமா? முதல்ல இவங்களை போக சொல்லிட்டு இங்கே சம்மந்தியை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி பாண்டியன் பேசுகிறாரு. உடனே இங்கே தங்கமயிலோட அப்பா, இல்லை சம்மந்தி நான் கிளம்புறேன், ஆனால் இவங்க என்னை விட மாட்டேங்கிறாங்க சம்மந்தி, நான் செஞ்சது பெரிய தப்பு தான், ஆனால் கண்டிப்பாக நான் உண்மையை சொல்லிடுறேன் சம்மந்தி அப்படின்ற மாதிரி அழ ஆரம்பிக்கிறாரு. நீங்கள் வேற கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே தங்கமயிலோட அப்பா அழுகும்போது இங்கே பாண்டியன் சொல்கிறாரு, வேற என்னன்னு சொல்கிறது, நீங்கள் என்னவோ அங்கே எதுக்காக போனீங்கன்னே தெரியல, ஆனால் கோமதியோட அண்ணனுங்க வந்து உங்களால் எங்களெல்லாம் கேள்வி கேட்குறாங்க. சம்மந்தி இப்பயாவது சொல்லுங்கள், நீங்கள் எதுக்காக இங்கே வந்தீங்க? அப்போ எங்கள் வீட்டுக்குள்ளேயும் வந்தது நீங்கள் தானா? எதுக்காக இப்படி மறைஞ்சு மறைஞ்சு நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அது வேற ஒன்றும் இல்லை சம்மந்தி அப்படின்னு தங்கமயிலை பற்றின எல்லா உண்மையவும் பாண்டியன் குடும்பத்தார் முன்னாடியும் முத்துவேல் முன்னாடியும் ஒவ்வொன்றா சொல்ல ஆரம்பிக்கிறாரு தங்கமயிலோட அப்பா. என்னை மன்னிச்சிருங்க சம்மந்தி, என் பொண்ணுக்கு ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி வைக்கணுன்றதுக்காக நிறைய பொய்யெல்லாம் சொல்லிட்டேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி தங்கமயில் நிறைய படிக்கவும் இல்லை, அதிக மதிப்பெண்லாம் வாங்கி தங்கமயில் நிறையா படிச்சுதான் நாங்கள் வந்து பொய் சொல்லிட்டோம் சம்மந்தி. நீங்கள் தங்கமயில் நிறையா படிச்சிருக்கான்னு நினச்சிக்கிட்டு வேலைக்கு அனுப்பணும்னு நினச்சிங்க. அதனால தான் தங்கமயிலை எப்படியாவது வேலைக்கு அனுப்பாமல் இருக்கிறதுக்கு தங்கமயிலோட சர்டிஃபிகேட் எல்லாமே காணாமல் போச்சுன்னா நீங்கள் அனுப்ப முடியாதுன்றதுக்காக தான் யாருக்கும் தெரியாமல் அதை நான் வந்து எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்தேன். ஆனால் இப்படி வசமாக மாட்டிப்பேன்னு நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. உங்கள் எதிர் வீட்டுக்கு நான் அவங்க வீட்டில் உள்ள பொருளை எடுக்கிறதுக்காக போகலை, உங்ககிட்ட மாட்டிக்க கூடாதேன்னு அங்கே போய் நான் மறைஞ்சிருந்தேன். இது புரிஞ்சிக்காம அவங்களும் வந்து என்னை வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் அனுப்பி தான் நான் அவங்க வீட்டுக்கே போனேன்னு சொல்லி என்னை வந்து ரொம்பவே அவமானப்படுத்தி பேசினாங்க. நான் செஞ்சது பெரிய தப்பு தான், என் பொண்ணுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்ற மாதிரி தங்கமயில் படிக்கவே இல்லை, அப்புறம் எதுக்காக தான் இந்த தங்கமயிலோட அப்பா வந்தாங்க அப்படின்றத பயந்துக்கிட்டே தங்கமயில் அப்பா உண்மையை எல்லார்கிட்டேயுமே சொல்லிடுறாரு. இதை எதிர்பார்க்காத பாண்டியன் குடும்பமே ரொம்ப பேரதிர்ச்சி அடைகிறாங்க. தங்கமயில் அழுதுகிட்டே இருக்கும்போது மீனா, ராஜின்னு எல்லாருமே தங்கமயிலை பார்த்து முறைக்க ஆரம்பிக்கிறாங்க.
இதை பார்த்த உடனே இங்கே வந்து சக்திவேலும் முத்துவேலும் ரொம்பவே சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே சக்திவேல், அண்ணே பார்த்தீங்களா, ஏதோ இந்த சம்மந்தி வீட்டில் உள்ளவங்க ரொம்ப பணக்காரங்க, பொண்ணை அதிகமாக படிக்க வச்சுருக்காங்கன்னு இந்த பாண்டியன் கல்யாணத்துக்கு முன்னாடி என்ன பேச்சு பேசி நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்துறதுக்காகவே வரவங்க போகிறவங்க எல்லாரும் முன்னாடியுமே தான் குடும்பத்தை பற்றியும் தான் சம்மந்தி குடும்பத்தை பற்றியும் ரொம்ப உயர்வாக சொன்னாங்களே, இப்போ பார்த்தீங்களா பாண்டியனோட மருமக படிக்கவே இல்லை போல், அது மட்டும் இல்லாமல் நிறைய படிச்சதா பொய் சொல்லி ஏமாற்றி பாண்டியன் குடும்பத்துக்கு இவங்க வந்து சம்மந்தி ஆயிருக்காங்க. சரவணனோட பொண்டாட்டி படிக்கவே இல்லையாமே, ஏமாந்து போய் இப்படி ஒரு கல்யாணத்தை செஞ்சு வச்சிருக்கான் பாண்டியன் அப்படின்னு சக்திவேல் ரொம்ப ஏளனமாக பேசி சிரிக்கிறாரு. பாண்டியனுக்கு பதில் பேச முடியல, ரொம்ப கோவமாக தன்னுடைய சம்மந்தியை பார்த்து முறைச்சிக்கிட்டே நிற்கிறாரு. ஏன் சம்மந்தி, இதெல்லாம் முன்கூட்டியே சொல்லியிருக்கலாமே, இப்படி மறுபடியும் எங்களை ஏமாத்துறதுக்காக இந்த நேரம் இப்படி வரணும்னு அவசியம் இருந்திருக்காதே. நாங்கள் என்ன உங்ககிட்ட வேற என்ன கேட்டோம்? நீங்கள் உண்மையாக இருக்கீங்கன்றதுக்காக தான் நாங்களே உங்கள் பொண்ணை வந்து எங்கள் வீட்டுக்கு மருமகள் ஆக்கிக்கணும்னு நினச்சோம். ஆனால் இவ்வளோ பெரிய பொய்யை மறைச்சிருக்கீங்களே, இது ஒரு பொய்யை தான் மறைச்சிங்களா, இல்லை நீங்கள் சொன்னது அம்புட்டும் பொய் தானா அப்படின்ற மாதிரி பாண்டியன் கேள்வி கேட்க, அதுக்குடனே சரவணனும், ஏன் தங்கமயிலு நீயாவது இந்த உண்மையை சொல்லியிருக்கலாம், நீயும் உங்கள் அம்மா அப்பா கூட சேர்ந்துக்கிட்டு இப்படி எங்கள் எல்லாரையும் ஏமாத்திட்டல, நீ பேசாமல் உங்கள் அப்பா கூடயே கிளம்பு, இனி இந்த வீட்டில் நீ மருமகளாக இருக்க உனக்கு தகுதியே இல்லை, பார்த்தீங்களாப்பா எம்பிட்டு பெரிய உண்மையை மறைச்சிருக்காங்கன்னுட்டு அப்படின்னு சரவணன் ரொம்பவே கோவப்படுறதை மட்டும் இல்லாமல் இங்கே தங்கமயில வெளுத்து வாங்குறாரு சரவணன். உடனே இங்கே கோமதியும் அழுதுகிட்டே தங்கமயில பார்த்து, ஏண்டி இப்படியா செய்வீங்க, உன் குடும்பத்தை நம்பினதுக்கு இப்படியா எல்லார் முன்னாடி எங்களை அவமானப்படுத்துவீங்க, நீ படிக்கலைன்னா படிக்கலைன்னு உண்மையை சொல்லியிருக்க வேண்டியதானே, நீயும் இத்தனை நாள் படித்த மாதிரியே என்னையும் நம்ப வச்சுட்டல, உங்களெல்லாம் நம்பி ஒவ்வொரு நாளும் நான் அவமானப்பட்டு தான் இருக்கிறேன். ஏங்க இங்கே சரவணன் சொன்ன மாதிரி அவன் என்ன முடிவெடுக்கிறானோ அதன்படியே நடக்கட்டுங்க, இவங்க குடும்பத்தில் உள்ளவங்க இன்னும் எம்புட்டு பொய்யை தான் மறைச்சிருக்காங்களோ தெரியலங்க அப்படின்னு கோமதி ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே பாண்டியன் சொல்கிறாரு, இது நம்ம வீட்டு விஷயம், உங்கள் அண்ணனுங்க முன்னாடி பேசி இதை ஒன்றும் சமாளிக்கவும் வேண்டாம், சரி செய்யவும் வேண்டாம், முதல்ல வீட்டுக்கு போவோம், எல்லாரும் வரட்டும், சம்மந்தி அம்மாவையும் வர சொல்லுங்க, அதுக்கப்புறமா நான் என்ன முடிவெடுக்கிறேனோ அதுக்கு நீங்கள் ஒத்துக்க தான் வேணும், வேற வழி கிடையாது அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு இங்கே உள்ளே போயிடுறாரு. பாண்டியனோட நிலைமையை பார்த்து இங்கே முத்துவேலும் சக்திவேலும் ரொம்பவே சந்தோஷமாக பாண்டியன் குடும்பத்தையே ஏளனமாக பேசி அவமானப்படுத்துகிறாங்க. இப்படி இந்த தங்கமயிலால் நம்ம குடும்பத்துக்கு இவ்வளோ பெரிய அவமானம் வந்துருச்சேன்னு சொல்லி பாண்டியன் குடும்பத்தில் உள்ள எல்லாருமே தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. தங்கமயில் ஒரு ஓரமாக பதில் பேச முடியாமல் அழுதுகிட்டே இருக்க, ஒரு பக்கம் பாக்கியம் என்னாச்சோ ஏதாச்சோன்னு தெரியலன்னு சொல்லி பாண்டியன் வீட்டுக்கு கிளம்பி வராங்க. இங்கே பாக்கியத்தை பார்த்த உடனே கோமதி நிற்க வச்சு கேள்வி கேட்குறாங்க, ஏன் சம்மந்தி உங்களை நாங்கள் இப்படி ஏமாத்திருந்தா சும்மா இருந்திருப்பீங்களா? சொன்னது அம்புட்டும் போய், உங்கள் பொண்ணை நாங்கள் படிச்சிருக்கான்னு கேட்டப்ப என்ன சொன்னீங்க? எம்ஏ இங்கிலீஷ் வரைக்கும் படிச்சிருக்கு, அவ தான் முதல் மதிப்பெண் வாங்கியிருக்கான்னு என்னென்னமோ சொன்னீங்க, அப்படி எதுவும் நடந்த மாதிரி தெரியலையே. உங்கள் வீட்டுக்காரரை இங்கே வீட்டுக்கு அனுப்பி வச்சு எவ்வளோ பெரிய தேவையில்லாத வேலையை செஞ்சுருக்கீங்க, உங்களால் நாங்கள் அவமானப்பட்டு நின்றுருக்கோம், இதெல்லாம் உங்களுக்கு தேவையா சம்மந்தி?
படிக்காத பொண்ணை எதுக்கு படிச்சிருக்கான்னு சொல்லி பொய் சொல்லி இப்படி கல்யாணம் பண்ணி வச்சிங்க? நீங்கள் செஞ்சது எதுவுமே சரி கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இப்படி செய்ய உங்களுக்கே அசிங்கமாக இல்லையா சம்மந்தி அப்படின்னு கேள்வி கேட்க பாக்கியம், என்ன சம்மந்தி இப்படியெல்லாம் பேசுகிறீங்க? ஏதோ ஒரு பொய்யை தெரியாமல் சொல்லிட்டோம், அதுக்காக நீங்கள் என் பொண்ணையும் என் வீட்டுக்காரரையும் என்னையும் நிற்க வச்சு கேள்வி கேட்டால் நான் என்ன பதில் சொல்கிறது அப்படின்னு சொல்ல, அதுக்கு பாண்டியன் சொல்கிறாரு, இதை ஒரு பொய்யை தான் மறைச்சிருக்கீங்கன்னு நாங்கள் எப்படி நம்புறது? நீங்கள் கல்யாணத்துக்காக என்ன வேணாலும் செய்வீங்க போலயே. அது மட்டும் இல்லாமல் உங்கள் பொண்ணு படிக்கலன்ற உண்மையை சொல்லியே நீங்கள் கல்யாணம் பண்ணியிருக்கலாம். ஆனால் இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்ச உங்களை எப்படி நான் சம்மந்தியாக ஏற்றுக்கிறது? சரவணன் ஏற்கனவே தங்கமயில் கூட வாழ மாட்டேன்னு தன்னுடைய முடிவை சொல்லிட்டான். பேசாமல் உங்கள் பொண்ணை கையோடு கூட்டிகிட்டு போங்க, உங்கள் வீட்டிலேயே வச்சுக்கோங்க. இப்படி பொய் சொல்லி ஏமாற்றி இப்படி கல்யாணம் பண்ணது பெரிய தப்புன்னு உங்கள் குடும்பத்துக்கே முதல்ல புரிய வரணும். எத்தனை நாள் தான் இப்படி ஏமாற்றி உங்கள் பொண்ணை எங்கள் வீட்டில் மருமகளாக ஆக்கிரலான்னு நீங்கள் திட்டம் போட்டிங்களோ தெரியல அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே வந்து மீனா மெதுவாக ராஜிக்கிட்ட சொல்கிறாங்க, தங்கமயில் அக்கா போட்டுட்டு வந்த நகை அம்பட்டும் கவரிங்க, இதையும் மறைச்சிட்டாங்க. இப்போ தங்கமயில் அக்கா படிக்கவே இல்லை. அப்போ கல்யாணத்துக்காக தங்கமயில் அக்காவும் அவங்க குடும்பத்தில் உள்ளவங்களும் சொன்னது அம்பட்டும் போய் தான் போல ராஜி. நாமளும் நம்பி ஏமாந்துட்டோம் பாரு. இப்படிலாம் இருக்கும்னு நான் ஏற்கனவே தங்கமயில் அக்கா மேலே சந்தேகப்பட்டேன், அப்படியே நடந்துருச்சு. இனி என்ன முடிவெடுக்க போகிறாங்களோ தெரியல அப்படின்னு மீனாவும் ராஜியும் பேசிக்கிறாங்க. இங்கே உடனே பாண்டியன் பாக்கியத்தை பார்த்து சொல்கிறாரு, என் பையன் என்ன முடிவெடுக்கிறானோ அதுதான் எனக்கும் முடிவு. அது மட்டும் இல்லை சம்மந்தி, நீங்கள் எங்களை ரொம்ப ஏமாத்திட்டீங்க. நீங்கள் ஒவ்வொரு விஷயத்துலையும் பொய் சொல்லியிருப்பீங்களோ அப்படின்ற சந்தேகம் எங்களுக்கு வந்துருச்சு. பேசாமல் தங்கமயில கூட்டிகிட்டு இங்கேருந்து கிளம்புங்க. உங்கள் பொண்ணு உங்கள் வீட்லேயே இருக்கட்டும். இத்தனை நாள் இங்கே தங்கமயில் ரொம்ப பொறுப்பான மருமகன் நினச்சேன், ஆனால் இப்படி ஏமாத்துவான்னு நினைக்கவே இல்லை. அதனால தங்கமயில இந்த வீட்டில் இனி மருமகளாக ஏற்றுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில பாக்கியத்துக்கிட்ட சொல்லி அங்கேருந்து கூட்டிகிட்டு போக சொல்கிறாங்க. உடனே தங்கமயில் அழுதுகிட்டே பாக்கியத்துக்கிட்ட சொல்கிறாங்க, பாத்தியாமா, இதுக்காக தான் சொன்னேன் இப்படி ஒரு கல்யாணமே தேவையில்லைன்னு. கல்யாணத்துக்காக நீ ஏகப்பட்ட பொய்யை சொன்ன, ஒவ்வொரு பொய்யும் வெளியில் தெரிஞ்சிருமோன்னு நான் பயந்து பயந்து இருந்தேன். இப்போ பாரு, அப்பாவால் எல்லா உண்மையும் வெளியில் வந்துருச்சு. நானும் வசமாக மாட்டிக்கிட்டேன். இனி இந்த வீட்டில் ஒரு மருமகளை நான் இருக்கக்கூடாதுன்னுட்டு எல்லாரும் முடிவெடுத்துட்டாங்க. இனி என்னம்மா செய்ய போகிற? நம்ம வீட்டிலையே நான் இப்படியே அழுதுகிட்டே இருக்க வேண்டியதானே? இதுக்காக தான் ஆசைப்பட்டு எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சியாமா அப்படின்னு தங்கமயில் ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. பாக்கியம் பாண்டியன்கிட்டையும் சரவணன்கிட்டையும் இங்கே கோமதி கிட்டையும் மன்னிப்பு கேட்டு ரொம்பவே அழுகுறாங்க. ஆனால் எதையுமே ஏற்றுக்க முடியாத பாண்டியன் தான் முடிவில் ரொம்பவே உறுதியாக இருக்கிறதுனால தங்கமயில கூட்டிட்டு பாக்கியமும் தங்கமயிலோட அப்பாவும் அழுதுகிட்டே பாண்டியன் வீட்டிலேருந்து வெளியில கிளம்புறாங்க. தான் செஞ்ச தப்புக்கும் தான் சொன்ன பொய்யுக்கும் என் பொண்ணு தங்கமயிலுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்துருச்சே, இப்படிலாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையேன்னு சொல்லி பாக்கியம் ரொம்பவே அழுகுறாங்க.